வணக்கம், நான் உங்கள் உழவன் ஜெகன். ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷ்ஷஸ், அதாவது நம்மளுடைய நன்னீர் மீன்களில் ரொம்ப சுவை மிகுதி விரால். 600 ரூவா 500 ரூவான்னு என்னப்பா ரேட்டு ஓவராக சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ விஷயம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இந்த அல்லி கொடி. இதை நீங்கள் அதை உள்ளுக்குள்ளெல்லாம் இதில் என்ன இருக்கும், பாம்பு இருக்கும், பூச்சி இருக்கும், என் முதல்ல கூட கிடக்கும். இதில் வந்து போராடி இதில் நாங்கள் எவ்வளோ மீன் எடுக்கிறோமோ அதுதான் எங்களுக்கு கூலி. நிறைய பேர் சொல்லுவாங்க, விலை என்னப்பா கிலோ 500 ரூவா 600 ரூவா சொல்கிறீங்கன்ட்டு. விராலை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நாட்டு விரால்கள் இந்தமாதிரி ஆற்று மீன்கள் ரொம்ப சுவை மிகுதியாக இருக்கும். நாங்கள் இவ்வளோ கடின உழைப்புக்கு அப்படி தான் சந்தைக்கு மீன் வருது. அதனால் நீங்கள் அவ்வளோ சர்வசாதாரணமாக நீங்கள் மீன் தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. எல்லா வேலைக்கும் பின்னாடி ஒரு பெரிய ஒரு கடின உழைப்பு இருக்குது. பாருங்களேன், இந்த பகுதியை ஃபுல்லாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதில் எவ்வளோ மீன் கிடைக்குதுங்கிறதையும் உங்களுக்கு நான் போட்டு விட்றேன், அப்போ தெரியும் உங்களுக்கு. அதனால் மீன் வியாபாரிகள்கிட்ட மீனவர்கள்ட்ட பேரம் பேசாதீங்க. மீன் என்ன தான் கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சாலும் அந்த மீனை வந்து ஆற்றுல அந்த இடத்துல சாப்பிடும்போது ரொம்ப ஒரு மன மகிழ்ச்சி. இங்கே பாருங்கள், மீனை நம்ம வறுத்தாச்சு. நேற்று பிடிச்ச மீன் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி கொஞ்சம் கல்லில் சுட்ட மீனை அப்படி எடுத்துக்கிட்டு அப்படி சாப்பாட்டில் வச்சு மீன் குழம்புல அசைவ உணத்தில் மீனை விட ஒரு சிறந்த அசைவ உணவு வேறு என்ன இருக்குது? பா, இப்படி தாமரை இலை, ஒரு நல்ல மன மகிழ்ச்சி. இந்த திருப்தி தான் எல்லா மீனவர்களுக்கும் பிடிக்கும். இதோட பழைய சாதம் இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கம்மங்கூழோ பழைய சாதமோ வச்சுக்கிட்டு இப்படி அசைவ உணவுகளை சாப்பிட்டோம்னா சொல்லக்கூடிய ஒரு ஆள் 5 மீன் காலையில் 8 மணி 7 மணிக்கு வந்து ஒரு 2.5 கிலோ மீன் பிடிச்சிருக்கோம். இருந்தாலும் மீன் இல்லாமல் போகிறத விட ஒரு 2 கிலோவாக கிடச்சிச்சே மகிழ்ச்சி. இவ்வளோ உழைப்புக்கு அப்புறமும்.
அதான் நேரம்.
ஆ
அந்த தாமரை.
பாருங்க, இப்படி இருந்த தாமரையை எடுத்து சோறு மாரி அடைச்சிட்டோம். அடைச்சி உள்ளே அலசி இருக்கிற 5 மீனை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம். ஆனால் இந்த இதை